அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம ஊர் ஸ்டைலில் திருக்கைமீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? நம்ம ஊர் சந்தையில் தான் திருக்கைமீன் வாங்க வந்திருக்கேன். இந்த திருக்கைமீனோட வெயிட்டு 55 கிலோன்னு சொன்னாங்க. இந்த திருக்கைமீனோட தலை பார்க்குறதுக்கு டால்ஃபின் மாதிரியே இருக்குல்ல. நான் திருக்கைமீன் வாங்கணுன்னாலே எப்போவுமே நான் இந்த நண்டை தான் வாங்குவேன்.
திருக்கைமீன் வாங்கும்போது
எந்த மாதிரி மீன் வாங்கணும்னு இந்த அண்ணன் கடைசியாக சொல்லுவாங்க, கேட்டுக்கோங்க. திருக்கைமீன் குழம்புக்கு சுவையும் மணத்தையும் கொடுக்கறது இந்த மிளகும் பூண்டும் தாங்க. திருக்கைமீனை சுத்தமாக கழுவி எடுத்துட்டேன். இப்போ நம்ம கடலெண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ கருவேப்பிள்ளையும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இதோட மிளகு, பூண்டு, கொஞ்சம் சீரகம் சேர்த்து அரைச்சி வச்ச விழுதை போட்டுக்கிறேன்.
இதோட நல்லா பழுத்த 3 பெரிய தக்காளி போட்டுக்கிறேன். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அதோட தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வீட்டில் தயார் பண்ண மிளகாய் பொடியும் மல்லிப்பொடியும் சேர்த்துக்கிறேன். இப்போது புளி கரைசலை சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்குவோம். குழம்பு நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ திருக்க மீனை போட்டுருவோம். மீன் குழம்பு எப்படி வச்சாலும் சுவையாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இருக்குது. அது நம்ம அம்மாவோட கைதாங்க. இப்போ சுவையான ஆரோக்கியமான திருக்க மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த திருக்கை மீன் குழம்பு பிடிச்சிருந்துச்சுன்னா
உடலுக்கு நல்லது. மூக்கு உளைச்சல், கைகால் உளைச்சல், மூட்டுப்புடி இதெல்லாம் வந்து கேட்கணும்னு பெரியவர்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே தான் நாங்களும் இப்ப வித்துக்கிட்டு இருக்கோம். இந்த சிவகங்கையில வந்து ஒரு 15-16 வருஷமா நான் வித்துட்டு இருக்கேன். நல்லாதான் எல்லாருமே சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி குழந்தை பெத்தவங்களும் சாப்பிடலாம், குழந்தை பெக்காதவங்களும் சாப்பிடலாம். இது உடலுக்கு நல்லது. இது வந்து பால் ஊட்டி மீன். இது வந்து குழந்தைகளுக்கு பால் ஊட்டி ரொம்ப அற்புதமான மீன். இதை சாப்பிடலாம். இது முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க, நானும் சொல்றேன், நான் சாப்பிட்டதுனால சொல்றேன், இது நல்லா இருக்கும், சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.
திருக்க இது வந்து குட்டி போட்டு நம்மளை மாதிரி இது வந்து கூட்டிக்கிட்டு போற மீன். அதாவது மத்தவங்க வந்து நம்மள மாதிரி அது பிள்ளைகளை தூக்கிட்டு போற மாதிரி அது கூட்டிக்கிட்டே போகும். ஒரு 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 6 மாசம் அது ஆனதுனால அது தனியா அவ்வளவுதான், வேற ஒண்ணு நல்ல விஷயம்.
நல்லா இல்லாத திருக்கை எப்படிண்ணே கண்டுபிடிப்பீங்க?
திருக்க வந்து சும்மா பேப்பர் மாதிரி இருக்கும், ஓலை திருக்க மாதிரி இருக்கும்.
ஆ.
அது வந்து மூத்திர வாடை அடிக்கும்னு சொல்றாங்க. அதை நம்ம சாப்பிட்டது இல்லை.
ஆ.
ஆனா அது வந்து மூத்திர வாடை கண்டிப்பா சொல்றாங்க. அது கண்டிப்பா இருக்கும், இல்லாம இருக்காது. ஏன்னா அதனால அதை வந்து 20 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் தான் நம்ம வாங்கி விற்கிற சூழ்நிலை இருக்குது.
ம்.
அதனால அது நம்மளுக்கு தேவை இல்லை. நல்ல பொருளை வாங்கி கூட 10 ரூபா கொடுத்தாலும் நல்ல பொருளை வாங்கி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, நல்லா இருக்கும். கண்டுபிடிக்கிறத பாக்குறதுல நான் உங்களுக்கு ஒரு நாள் திருக்கையை கூட காமிக்கிறேன். நீங்க பாத்துக்கங்க, பாத்துட்டு நீங்க எடுத்து போடுங்க. அதே சரியா?
அரை கிலோ வாங்கி.
சரி. ஆ, சரி.
ஒரு நாள் கண்டிப்பா உங்களுக்காக கொண்டு வராது.
கண்டிப்பா.
அரை கிலோ வாங்கி.
ம்.
சூப்பரா இருந்துச்சு.
இப்ப இல்ல, எப்போதுமே உடல்நிலை சரியில்லாம வயிற்று ஆபரேஷன் பண்ணா கூட நீங்க இந்த பச்சை மீன் சாப்பிடுறதுனால எந்த ஒரு டாக்டரும் வந்து சொல்ல மாட்டாங்க. என்னம்மா ஏமா 400 ரூபா போட்டேன், 350 ரூபா தரணும். 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பேப்பர்ல ரெக்கார்ட் ஆனது எனக்கு. ஆமா, இன்னைக்கு நமக்கு நல்லா தான் இருக்கும். அதுக்காக ஒண்ணும் சொல்லல. அவரு பத்திரிகை நிருபரும் வருவார், காலையில வந்து வணக்கம் சொல்லிட்டு தான் போவார்.
ம்.